Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம progesterone hormone பிரச்சனை என்றால் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ப்ரொஜெஸ்டிரோன் என்பது ஒரு பெண்ணின் மாதவிடாய் சுழற்சியின் இரண்டாம் பாதியில் கருமுட்டை விடுப்பின் பின்னர் கருப்பையில் உற்பத்தி செய்யப்படும் முதன்மை இனப்பெருக்க ஹார்மோன் ஆகும். கருவுறுதலுக்கு இது மிகவும் அவசியம். அதனால் இதை கர்ப்பத்தின் ஹார்மோன் என்றும் அழைக்கிறார்கள். இது ஆரோக்கியமான மாதவிடாய்க்கு முக்கியமானது. குறைவான ப்ரொஜெஸ்டிரோன் ஒரு பெண்ணின் இளமை பருவத்தில் அல்லது மாதவிடாய் முடிவதற்கு, அதாவது மெனோபஸுக்கு முன்னர் ஏராளமான பாதிப்புகளை உண்டாக்கும். சராசரி மாதவிடாய் சுழற்சி 28 to 30 நாட்கள் ஆகும். 25 நாட்களுக்கும் குறைவான மாதவிடாய் சுழற்சிகள், ஒரே மாதத்தில் இருமுறை வருகிற மாதவிடாய், சிறிது சிறிதாக வரும் ஸ்பாட்டிங் போன்றவை குறைந்த ப்ரொஜெஸ்டிரோன் அளவை குறிக்கலாம். இதனால் கருப்பையில் எண்டோமெட்ரியத்தின் வளர்ச்சியை சரிவர பராமரிக்க முடியாது. எனவே ஸ்பாட்டிங் ஏற்படலாம். ப்ரொஜெஸ்டிரோன் குறைவால் முதல் 3 மாத கர்ப்பங்களில் கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்பு அதிகம் உள்ளது. குறைந்த ப்ரொஜெஸ்டிரோன் அளவு ஈஸ்ட்ரோஜன் ஆதிக்கத்திற்கு பங்களிக்கலாம் அல்லது ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்டிரோன் இடையே ஏற்றத்தாழ்வு ஏற்படலாம். இதனால் கடுமையான இரத்தப்போக்கு, வலி மிகுந்த மாதவிடாய், மனநிலை மாற்றங்கள், தூக்கமின்மை ஏற்படுகிறது. ப்ரொஜெஸ்டிரோன் அளவை அதிகரிக்க உணவில் விட்டமின் சி அதிகமுள்ள சிட்ரஸ் பழங்கள் சாப்பிட்டால் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஹார்மோன் ஆரோக்கியத்திற்கு நல்ல கொழுப்புக்கள் முக்கியம். ஏனெனில் அவை இனப்பெருக்க ஹார்மோன்களுக்கான கட்டுமானத்திற்கு அத்தியாவசியமானது. அலிசி விதை, அதாவது பிளாக் சீட், ஆளி விதை, சியா விதை, பூசணி விதை, தேங்காய், பாதம், பிரிம் ரோஸ் எண்ணெய், நல்லெண்ணெய் போன்றவை நல்லது. ப்ரொஜெஸ்டிரோன் அளவை அதிகரிக்க விட்டமின் B6 மற்றும் துத்தநாகம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகமுள்ள உணவுகளும் உதவியாக இருக்கும். மத்தி மீன், சால்மன், சூறை மீன், ஆட்டு கல்லீரல், கொண்டைக்கடலை, வேர்க்கடலை, பட்டாணி பருப்பு வகைகள், அவகேடா, பெரி பழங்கள், முட்டை ஆகியவற்றில் உணவில் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். மன அழுத்தம் புரோலக்டின் மற்றும் கார்டிசோல் இரண்டையும் அதிகரிக்கலாம். இது கருமுட்டை வெளிவரும்போது ப்ரொஜெஸ்டிரோன் அளவை பாதிக்கும். சீரான உடற்பயிற்சி, யோகா, இறை தியானம் நல்ல பலனை தரும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.